கூடிய சீக்கிரமே கதிர் ராஜி சேர போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கதிர் தனியா காலேஜுக்கு போறதை தெரிஞ்சுக்கிட்ட ராஜியோட அண்ணன் வந்து ஆளுகளோட போய் கதிரை பிடிச்சு அடி அடி நடிச்சிடறாரு. கதிரோட ரெண்டு அண்ணங்களும் கதிரை பத்திரமா வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. இதை பாக்குற கோமதி வந்து நம்ம சொன்னனாலதான் இவன் ராஜியை கல்யாணம் பண்ணா, நம்மளாலதான் அவனுக்கு இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இந்த சோகம் எல்லாமே கோவமா மாறுது. டைரக்டா அவங்க முத்துவேல் வீட்டுக்கு கோவமா கிளம்பி போறாங்க. வீட்டுக்கு வெளியே நின்று பயங்கரமா கத்துறாங்க. நடந்தது எதுவுமே தெரியாம முத்துவேலு சக்திவேலும் அமைதியா வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க. கதிர் ராஜியா அவங்க போக்குல அப்படியே விட்டுட்டா கூட ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை இல்லாம சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சிருவாங்க. தேவையில்லாம இந்த குமார் போய் கதிரை பிடிச்சு அடிச்சு இப்ப கதிர் காயத்தோட வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. இதெல்லாம் பாக்குற ராஜிக்கு நம்ம இவ்வளவு பண்ணியும் கதிர் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நமக்கா இப்ப வரைக்கும் கஷ்டப்படுறானேன்னு கண்டிப்பா ஒரு நினைப்பு வரும். அப்படி மட்டும் ராஜி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கதிர் மேல பாசம் அதிகமாக ஆரம்பிக்கும். குமார் வந்து கதிர் ராஜி பிரிக்கிறதா நினைச்சுக்கிட்டு கடைசியில அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து தான் வைக்க போறாரு. அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வேலையும் கதிர் ராஜி கடையில ஒரு நல்ல பாசத்தை தான் உருவாக்க போகுது. கூடிய சீக்கிரமே கதிர் ராஜி ஒன்னா சேர்றதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.